வணக்கம் நண்பர்களே, நாம எப்பவும் கார் ஓட்டுற டெக்னிக்கல் விஷயங்களை பேசுவோம். ஆனா இன்னைக்கு ஒரு ஃபன்னான நகைச்சுவையான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். இந்த வீடியோவுல இருக்கிற படம் ஒரு மனித உடலை கார் என்ஜினோட ஒப்பிட்டு பாக்குது. இது எந்த ஒரு விஞ்ஞான விளக்கமும் இல்ல. ஆனா நம்ம உடல்ல இருக்கிற முக்கியமான பாகங்களும் கார் என்ஜின்ல இருக்கிற பாகங்களும் எவ்வளவு ஒத்திருக்குன்னு தெரிஞ்சா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. சும்மா கற்பனை செஞ்சு பாருங்க, உங்க உடலே ஒரு ஹைடெக் கார் என்ஜின் தான். அப்போ எந்த உறுப்பு என்னவா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, இந்த சுவாரஸ்யமான விளக்கத்துக்குள்ள போகலாம். மூளை. கார் எப்படி ECUவால கட்டுப்படுத்தப்படுதோ அதுபோல நம்ம உடலை மூளைதான் முழுசா இயக்கி கண்ட்ரோல் பண்ணுது. மூக்கு. என்ஜினுக்கு காற்று எப்படி உள்ள போகுதோ அதே மாதிரி மூச்சு விடுறதுக்கான காற்று நம்ம மூக்கு வழியா உள்ள வருது. வாய் அல்லது உணவு குழாய். என்ஜினுக்கு பெட்ரோல் இல்ல டீசல் உள்ள போற மாதிரி நாம சாப்பிடுற உணவு தான் நம்ம உடலுக்கு எரிபொருளா உள்ள போகுது. நரம்புகள் அல்லது உணவு பாதை. எரிபொருள் குழாய் மூலம் உடலின் பல பாகங்களுக்கு எரிபொருள் போய் சேர்ற மாதிரி நம்ம உணவு எல்லா உறுப்புகளுக்கும் போய் ஆற்றலை கொடுக்குது. நுரையீரல். என்ஜினுக்கு காற்று போறதுக்கு முன்னாடி சுத்தப்படுத்தப்படுற மாதிரி நம்ம நுரையீரல் காற்றை சுத்தப்படுத்தி உடலுக்குள் அனுப்புது. கிட்னி அல்லது செரிமான அமைப்பு. பெட்ரோல்ல இருக்கிற தேவையில்லாத அழுக்குகளை ஃபில்டர் பண்ற மாதிரி நம்ம கிட்னி அல்லது செரிமான அமைப்பு தேவையில்லாத கழிவுகளை வடிகட்டி நீக்குது. இதயம், ஆயில் பம்ப். என்ஜினுக்கு எண்ணெய் எவ்ளோ முக்கியமோ அதுபோல நம்ம இதயம் ரத்தத்தை ஒரு பம்ப் மாதிரி உடலின் எல்லா பகுதிகளுக்கும் அனுப்புது. வயிறு அல்லது உறுப்புகள். எரிபொருளை சேமிச்சு அதை உடல் பயன்படுத்தும் ஆற்றலா மாற்றுவது. கழிவுகள் வெளியேறும் பகுதி, எக்ஸாஸ்ட். கார்ல புகை வெளியேற ஒரு குழாய் இருக்கிற மாதிரி நம்ம உடல்ல கழிவுகள் வெளியேற ஒரு பகுதி இருக்கு. சுருக்கமா இந்த விளக்கம் என்ன சொல்ல வருதுன்னா, மனித உடலும் ஒரு இயந்திரத்தை போலவே இயங்குது. மூளை ஒரு கணினி மாதிரி, இதயம் ஒரு பம்ப் மாதிரி, ஜீரண அமைப்பு ஒரு எரிபொருள் அமைப்பு மாதிரி, நம்ம சுவாசம் ஒரு காற்று வடிகட்டல் மாதிரி வேலை செய்யுது. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். உங்க உடல் தான் உங்களுக்கான மிக முக்கியமான கார். ஒரு கார் என்ஜினை எப்படி பராமரிப்பீங்களோ அதை விட அதிகமா உங்க உடலை நீங்க பாத்துக்கணும். ஏன்னா உங்க உடலுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஃபன்னான ஒப்பீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.